Bless everyone. நாங்கள் வாழ்கிற இந்த உலகத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய நாடுகள் இருக்குது. அந்த நாடுகள் எல்லாமே நிறைய விதமான மக்கள் இருப்பாங்க. நிறைய லாங்குவேஜஸ் இருக்கும், நிறைய ரிலீஜன்ஸ் இருக்கும், எல்லாமே நிறைய இருக்கும். அதோடு சேர்த்து நிறைய பிரச்சனைகளும் இருக்கும் சில நாடுகளில். ஆனால் அவங்க எல்லாமே இந்த பிரச்சனைகள் என்ன இருந்தாலுமே, இல்லை ஒரு ஒரு கரப்ஷன் இருக்கலாம், இல்லை ஒரு திருட்டுத்தனம் இருக்கலாம், என்ன இருந்தாலுமே அவங்க அதெல்லாமே பார்க்காம எல்லா எல்லா விதமான மக்களோடையும் இல்லை எல்லா விதமான பிரச்சனைகளோடையுமே சேர்ந்து போயிட்டே இருப்பாங்க. இதை அட்ஜஸ்ட் பண்ணி போகலாம், இல்லை இதை கடந்து போயிட்டே இருக்கலாம்னு போயிட்டே இருப்பாங்க. ஆனால் ஒரு டைம் வரும்போது பார்த்தீங்கன்னா அவங்க ரியலைஸ் பண்ணுவாங்க. அது என்ன டைம்னு பார்த்தீங்கன்னா அந்த நாட்டுக்கு ஒரு எலெக்ஷன் வர டைமில் லீடரை சூஸ் பண்ணுறது இல்லை செலக்ட் பண்ணுறது, அந்த டைமில் தான் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு எல்லாமே ஒரு ஒரு கண்ணெல்லாமே திறந்த மாதிரி, இல்லைன்னா ஒரு அறிவு வந்த மாதிரி இருக்கும். இந்த நாட்டில் இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது, இவ்வளோ இவ்வளோ எல்லாமே இருக்குது, இதெல்லாம் எப்படி நாங்கள் சரி பண்ண போகிறோம், இல்லை இதை யார் வந்து சரி பண்ணி தருவாங்க, இதெல்லாமே சரியாகுமா அப்படின்னு எல்லாமே அவங்களுக்கு நினைக்க தோணும். அவ்வளோ ஒரு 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 டென்ஷன் இல்லைன்னா அவ்வளோ ஒரு ஒரு கன்ஃபியூஸ் ஆகிற மாதிரி ஆயிடுவாங்க. இந்த எலெக்ஷன் டைமில் பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாருமே கண்டிப்பாக ஓட் பண்ணணும். அது வந்து எல்லா மக்களோடதையுமே ஒரு கடமை. இந்த எலெக்ஷன் டைமில் இவங்க சரியில்லை, இல்லை இவங்க வந்தால் இதை பண்ண மாட்டாங்க, இவங்க சரியாக்கி தர மாட்டாங்க அப்படின்னு எல்லாமே யோசிச்சுட்டு இருக்காமல் நாங்கள் ஒரு சரியான ஒரு ஒரு முடிவெடுத்து கண்டிப்பாக ஒரு ஓட் பண்ணுறது வந்து அந்த நாட்டில் இருக்கிற மக்களோட கடமை, அது வந்து அவங்களோட டியூட்டி அப்படின்னு சொல்லலாம். இன்னொரு கன்ஃபியூஷன் வரும், யாரை சூஸ் பண்ணுறது, யாரை தேர்ந்தெடுக்கிறது, அப்படி எல்லாமே நிறைய வரும். இந்த டைமில் நிறைய ஆளுங்க வந்துட்டு அட்வைஸ் பண்ணலாம் வருவாங்க, நீங்கள் அவங்கள சூஸ் பண்ணுங்கள், இல்லை இவங்களை சூஸ் பண்ணுங்கள் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் பார்த்து நீங்கள் ஒரு நாளுமே கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது. ஏன்னா உங்களுக்கு இன்னொரு அறிவு இருக்குது, நீங்கள் ஒரு யோசித்து வச்சுருப்பீங்க. இல்லைன்னா நீங்கள் ஒரு ஆளை தேர்ந்தெடுக்கிறதுக்கு, இல்லை நீங்கள் ஒரு லீடரை சூஸ் பண்ணுறதுக்கு, இல்லைன்னா யாராவது ஒரு மெம்பரோ யாரையோ சூஸ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு உரிமை இருக்குது, அதாவது உங்களுக்கு ரைட்ஸ் இருக்குது. அந்த நாட்டில் வாழ்கிற மக்கள் எல்லாருக்குமே அந்த உரிமை இருக்குது கண்டிப்பாக. ஏன்னா அவங்க அவங்களே யோசித்து அவங்களோட மைண்டை மூளையை யூஸ் பண்ணி அவங்களோட அறிவை யூஸ் பண்ணி அவங்களுக்கு தெரியும் யாரை சூஸ் பண்ணால் சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு தெரியும். அதனால் அவங்களுக்கு அந்த ரைட்ஸ் இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக நீங்களே உங்களோட ஒரு ஒரு ஓன் முடிவு, அதாவது உங்களோட ஒரு சொந்த முடிவு எடுத்து நீங்களே அவங்கள சூஸ் பண்ணுறதுக்கான ரைட்ஸ் இருக்குது. ஆனால் நீங்கள் சூஸ் பண்ணுற அந்த ஒரு லீடர், இல்லைன்னா யாரோ ஒரு தலைவர் லீடர், இல்லைன்னா ஒரு மெம்பர், அவங்கள சூஸ் பண்ணுறதுக்கு முதல்ல நீங்கள் கண்டிப்பாக ஒரு ரீசர்ச் பண்ண வேணும். ஒரு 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 சர்ச் பண்ணி, இல்லை ஒரு அவங்களோட பாஸ்ட் ஹிஸ்ட்ரியை கொஞ்சம் பார்த்து அவங்க என்ன செய்திருக்காங்க, இது நாள் வரைக்கும் ஏதாவது ஒரு நல்ல விஷயங்கள் செய்திருக்காங்களா, இல்லை இனிமே இப்போது இப்போ நாங்கள் அவங்கள செலக்ட் பண்ணி விட்டால் அவங்க ஃப்யூச்சரில் வந்து எங்களுக்கு இல்லைன்னா எங்களோட ஃப்யூச்சர் ஜெனரேஷனுக்கு அவங்க ஏதாவது ஒரு நல்ல விஷயங்களை செய்வாங்களா, அப்படி ஏதாவது நடந்திருக்கா, இல்லை நாட்டுக்கு அவங்க நாங்களை சூஸ் பண்ணி அவங்கள நாங்கள் சூஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் அவங்க வந்து எல்லாரையுமே அந்த நாட்டில் நான் சொன்னேன் இல்லையா முதலே, நிறைய ரிலீஜன்ஸ் இருக்கும், நிறைய லாங்குவேஜஸ் இருக்கும், நிறைய விதமான மக்கள் இருப்பாங்க. அவங்க எல்லாரையுமே அவங்க ஒரு ஈக்குவலாக பார்ப்பாங்களா, எல்லாரையுமே ஒரு ஒரே மாதிரி பார்ப்பாங்களா, இல்லை ஒரு ரேசிசம் பார்க்குற மாதிரி அப்படி இருப்பாங்களா, எல்லாமே யோசித்து எல்லாமே நீங்கள் பார்த்து அனலைஸ் பண்ணி அதுக்கு பிறகு தான் நீங்கள் ஒரு ஆளை சூஸ் பண்ண வேணும். அப்படி சூஸ் பண்ணால் தான் அந்த நாடு நல்லா இருக்கும். எலெக்ஷன் டைமில் நிறைய ஆளுங்க வந்து உங்களுக்கு அட்வைஸ் பண்ணுற மாதிரி வருவாங்க. நீங்கள் வந்து அவங்கள சூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இது இந்த நல்லதை செய்வாங்க, இல்லைன்னா இந்த ஆளை சூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இப்படி நடக்கும், நாங்கள் உங்களுக்கு இவ்வளோ ஓட் பண்ணுறோம், நீங்கள் எங்களுக்கு இந்த விஷயத்தை செய்து தாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி சொல்கிறவங்கள வந்து கண்டிப்பாக நம்பவே முடியாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயமே பார்த்தீங்கன்னா இது ஒரு இந்த விஷயத்துலேருந்தே அங்கே உங்களுக்கே நல்ல கிளியராகவே தெரியும், இந்த இடத்துலையே ஒரு கரப்ஷன் ஸ்டார்ட் ஆகுது, ஒரு கரப்ஷன் ஒன்று ஸ்டார்ட் ஆகுது. ஏன்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு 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 என்ன சொல்கிறது, ஒரு ஒரு டீலிங் மாதிரி. இப்போ ஒரு ஒரு நாட்டில் ஒரு நாங்கள் ஒரு சிஸ்டம் சேஞ்ச் பண்ண போகிறோம், இல்லைன்னா ஒரு சரியில்லாத சிஸ்டத்தை சரியாக்கிட்டு வர போகிறோம்னு சொல்லி நினைக்கிறவங்க வந்து இப்படி சொல்லவே முடியாது. அப்படி சொன்னால் அது அது ஒரு சரியில்லாத பாதைக்கு தான் அவங்க எங்களை கூட்டிகிட்டு போகிறாங்க. இல்லைன்னா அந்த அப்பாவி மக்களை இல்லை தெரியாத ஒரு ஒரு மக்களை வந்து இப்படி ஒரு பொய் சொல்லி ஏமாற்றிட்டு போகிறாங்க அப்படின்னு கூட நாங்கள் நினைக்கலாம். ஒரு ஆள் வந்து ஒரு கேண்டிடேட்டாக நிற்கிறாருன்னு சொன்னால் அவங்க வந்து வர்ற வரும் போதே வரும்போதுன்னா அந்த ஒரு மீட்டிங் இல்லைன்னா ஒரு கேம்பெயின் நடக்கும் போதே அவங்க சொல்ல வேணும், நாங்கள் வந்து இந்தந்த விஷயம் எல்லாமே மக்களுக்கு செய்வோம், எல்லாரையுமே நாங்கள் நல்லா பார்த்துப்போம், இது இந்த இந்த தேவைகள் எல்லாம் மக்களுக்கு இருக்குது இந்த கண்ட்ரியில், இந்த விஷயங்கள் எல்லாமே நாங்கள் சரியாக செய்து தருவோம் அப்படின்னு சொல்கிற ஒருவங்களை வந்து கண்டிப்பாக நாங்கள் நம்பலாம். ஏன்னா அவங்க வந்து எங்ககிட்ட இருந்து எதையுமே அவங்க எதிர்பார்க்கல, அவங்க வந்து எதையுமே எக்ஸ்பெக்ட் பண்ண இல்லை. அதனால நாங்கள் அந்த ஒரு ஆளுங்களை கண்டிப்பாக நம்பலாம். கண்ணை மூடிட்டு நம்பலாம்னு சொல்கிறத விட ஓரளவுக்கு நம்பலாம்னு வச்சுக்கலாம். இந்த ரெண்டு விஷயங்களையுமே யோசித்து நீங்களாவே ஒரு உங்களோட உங்களோட மைண்டுக்கு தெரியும், உங்களோட மனசுக்கு தெரியும், உங்களோட எல் நீங்கள் யோசித்து வச்சிருக்கிற விஷயங்களுக்கு தெரியும், இல்லைன்னா உங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸோட யோசித்து நீங்கள் சரியான ஒரு இதை வந்து நீங்கள் சூஸ் பண்ணுவீங்க. அதுக்கு தான் கடவுள் அறிவண்ணொன்று தந்திருக்கார். அதை நீங்கள் இந்த டைம்லையாவது யூஸ் பண்ண வேணும். இல்லை வேறு யாரும் சொல்லி நீங்கள் அதை செய்கிறீங்கன்னு சொன்னால் மனுஷராக பிறந்ததுக்கும் ஒரு அர்த்தம் இல்லாமல் போயிடும். அப்படியே வேறு ஆளுங்க சொல்கிறதையே கேட்டு கேட்டு நடக்கிறதுல ஒரு லைஃப்பில் ஒரு த்ரில்லும் இருக்காது, அது லைஃப் மாதிரியுமே இருக்காது. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு நாளைக்கு முதல்ல மிஸ்டர் அர்ச்சனா வந்துட்டு ஒரு வீடியோ எல்லாம் போட்டிருந்தார். அதில் அவர் ட்ரிங்கோக்கு போயிட்டு சில பல ஒரு விஷயங்கள் எல்லாம் நடந்துட்டு அவர் நிறைய கவலை ஆகிட்டு வந்துட்டு என்ன பண்ணுறாருன்னா ஒரு லைவ் ஒன்று போட்டிருந்தார். அதில் அவர் கொஞ்சம் கொஞ்சம் இல்லை நிறையவே அழுதுட்டு அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, என்னோட எனக்கு இப்படி எல்லாமே கொஞ்சம் சில பல கஷ்டங்கள் எல்லாம் நடந்திருக்கு, இது என்னோட கடைசி ஆசை மாதிரி வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ஒரு ஆளுக்கு தான் நீங்கள் அந்த அவர் சொல்கிற ஆளுக்கு தான் நீங்கள் ஓட் பண்ண வேணும் அப்படின்னு சொல்லி அழுது அழுது அழுதுன்னு சொல்லியிருந்தார். அப்படி பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு உண்மையிலேயே அது ஒரு சரியாக இருக்குமான்னு பார்த்தீங்கன்னா சரியாக இருக்காது. ஏன்னா அவர் வந்து அந்த இடத்துல வந்து கொஞ்சம் இமோஷனல் பிளாக்மெயில் பண்ணுற மாதிரி இருக்காது மக்கள் எல்லாருமே. ஏன்னா இவர் இவர் நிறைய நாளாகவே அவரை தெரிஞ்சிட்டு வருது, நிறைய மக்கள் எல்லாமே அவருக்கு சப்போர்ட் பண்ணிட்டு வர்றாங்க. அப்போ இந்த இடத்துல அவர் அப்படி அழுது அப்படி சொல்லும்போது பார்த்தீங்கன்னா நிறைய மக்கள் அவ்வளோ ஒரு சாஃப்டான மனசு இருக்கிறவங்க, அவளை அவரே ஒரு பிடிச்சி போய் இத்தனை நாள் அவரை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிற மக்கள் வந்து பார்ப்பாங்க, இவர் அழுதுட்டு சொல்கிறார், இவர் எவ்வளோ கவலையோடு இருக்கார், அப்போ நாங்கள் அப்படி அவர் சொல்கிறவங்களுக்கே போடணும் அப்படின்ட்டு அவங்களுக்கு மைண்டில் ஏதாவது ஒரு ஒரு யோசனை இல்லை யாரையாவது சூஸ் பண்ணணும்னு இருந்தாலுமே அதெல்லாம் விட்டுட்டு இவர் பாவமாக இருக்கார், இல்லை இவர் இப்படி சொல்லிட்டார், அப்போ அவருக்காக நாங்கள் செய்யணும்னுட்டு செய்ய போவாங்க. ஆனால் அது பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்குமே அது ஃப்யூச்சரில் சில வேளையில் பிரச்சனையாக வரும். ஏன்னா மிஸ்டர் அர்ச்சுனா சொன்ன அவர் அவர் அந்த கேண்டிடேட் வந்து சில வேளையில் நல்ல விஷயங்களை மக்களுக்கு செய்தாருன்னா மக்கள் வந்து சந்தோஷமாக இருப்பாங்க. இல்லை ஒரு சில டைம்களில் ஏதாவது ஒரு பிழையாகி இல்லை மிஸ் ஆகி ஏதாவது மிஸ் பண்ணப்பட்டு ஏதாவது மாறி ஏதாவது செய்தாங்கன்னா அந்த மக்கள் ஓட் பண்ண மக்கள் எல்லாமே மிஸ்டர் அர்ச்சுனாவை தான் ப்ளேம் பண்ணுவாங்க. என்ன நீங்கள் சொல்லித்தான் இப்படி எல்லாமே நாங்கள் செஞ்சோம்னு சொல்லுவாங்க. அதனால வந்து அது ரெண்டு பேருக்குமே ஒரு மனக்கசப்பாகி இல்லை ஒரு ஒரு சரியில்லாத ஒரு ஒரு அன்ஹெல்தியான ஒரு கண்ட்ரியை இல்லை அன்ஹெல்தியான ஒரு ஒரு சுச்சுவேஷன் அந்த மக்களுக்கும் சரி அந்த நாட்டில் இருக்கிற எல்லாருக்குமே அது ஒரு பிழையாக போயிட்டே இருக்கும். அதனால யாருமே நீங்கள் நீங்களாவே முடிவு எடுக்கணும். அதான் நான் சொல்ல வர்றது என்னடான்னா, எங்களுக்கு கடவுள் ஒரு மூளையை தந்திருக்கார், ஒரு அறிவை தந்திருக்கார். அதனால எங்களுக்கு இன்னொரு ஆசை இருக்கும், இல்லை எங்களுக்கு இன்னொரு நாங்கள் யோசித்து வச்சுருப்போம், இவங்களை செலக்ட் பண்ணால் நல்லா இருக்கும், இல்லை இவங்களை சூஸ் பண்ணால் எங்களுக்கு ஒரு நல்லது நடக்கும் அப்படின்னு போது விருப்பம்னா நீங்கள் கேட்கலாம். இல்லை கண்டிப்பாக கேட்டுத்தான் ஆகணுங்கிறதும் ஒரு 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 கம்பல் பண்ணி சொல்கிறத கேட்கணுமென்ற அவசியமும் இல்லை, அப்படி கேட்டு நடக்க வேணுமென்ற அவசியமும் இல்லை. அதனால நீங்கள் உங்களுக்கு என்ன உங்களோட மைண்டுக்கு என்ன சரி என்னப்படுது, இல்லை உங்களுக்கு என்ன யாரை சூஸ் பண்ணால் சரியாக இருக்கும்னு பார்த்து உங்களோட மைண்டுக்கு நீங்கள் கடவுள் தந்த அறிவை யூஸ் பண்ணி நீங்கள் சூஸ் பண்ணிங்கன்னா அது உங்களுக்கும் சரியாக இருக்கும். இல்லை ஃப்யூச்சரில் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தாலும் நீங்களே உங்களை ஆறுதல் படுத்திக்கொள்ளலாம். ஏன்னா நாங்கள் தான் இதை சூஸ் பண்ணோம், அதனால் எங்களோட தான் இந்த பிள்ளை, இல்லைன்னா நாங்கள் சூஸ் பண்ணது இது இவ்வளவு சரியாக நடந்திருக்கு, நாங்கள் அவ்வளோ ப்ரௌடாக இருக்கலாம் அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். எலெக்ஷன் டைம் வர்றது வந்து ஒரு ஒரு கண்ட்ரியில் பார்த்தீங்கன்னா நிறைய கண்ட்ரிங்களில், எல்லா கண்ட்ரியிலும்னு சொல்ல முடியாது, நிறைய கண்ட்ரிங்களில் வந்து அது ஒரு ஒரு பயங்கரமான ஒரு சுச்சுவேஷன் மாதிரி தான் இருக்கும். ஏன்னா எல்லா சைட்லேயும் எல்லாமே போயிட்டு இருக்கிறதுனால ஒரு பயங்கரமாக இருக்கும், ஒரு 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 டென்ஷனான ஒரு டைமாக இருக்கும். என்ன இருந்தாலுமே ஒரு சரியான முடிவு, சரியான ஒரு டிசிஷனை வந்து மக்கள் எடுக்கிறதுனால நீங்களும் சந்தோஷமாக இருக்கலாம், நீங்களும் சேஃபாக இருக்கலாம். அதே மாதிரி அந்த நாட்டில் ஒரு குழப்பமும் இல்லாமல் அந்த நாட்டில் இருக்கிற மக்களும் எல்லா மக்களுமே சேஃபாகவும் சந்தோஷமாக இருக்கலாம். அதே மாதிரி நீங்கள் எல்லாருமே எப்போவுமே சேஃபாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. Have a blessed day.